லாலிபாப் பிராக்கு பார்த்துக்கிட்டு பிரேக் போட மறந்துட்டேன். இங்க வந்து உங்க வண்டி மேல ஏறி என் வண்டி கிஸ் பண்ணிடுச்சு. நீங்க ரஜினிகாந்த் தானே?
இல்லைங்க, ஐ அம் ராஜா.
ஓ ராஜாவா? நீங்களும் அவரை மாதிரியே இருக்கீங்க. நான் அவரோட ரசிக, அதாவது அவரோட விசிறி. அவரோட போட்டோவை தலாணி கடையில வச்சுக்கிட்டாதான் எனக்கு தூக்கமே வரும். நீங்களும் அவரை போலவே இருக்கீங்க. நான் உங்களை வச்சுக்கிட்டா தலாணி கடையில வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ,
லாலிபாப்பி.
ஐயோ ஐயோ அம்மா, என்ன விட்டுடுங்க.
அம்மாவா? நானா?
என்ன மன்னிச்சிடுங்க, நான் தப்பா சொல்லிட்டேன்.
எனக்கு என்ன பதினோரு வயசு கூட ஆகல. நான் அழகா இருக்கேனா?
ரொம்ப அழகா இருக்கீங்க.
நான் ஒல்லியா இருக்கேனா?
ஓ, ரொம்ப ஒல்லியா இருக்கீங்க.
நான் ரஜினிகாந்த நினைச்சு நினைச்சு இப்படி திரும்ப இழைச்சு போயிட்டேன்.
அப்படியாம்மா?
பாருங்க, மறுபடியும் அம்மாவா?
ஏ இல்லைங்க இல்லைங்க.
என்ன கலாட்டா?
கலாட்டெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் வண்டி அவர் வண்டி மேல ஏறி கிச்சு கிச்சா பண்ணிடுச்சு, அவ்வளவுதான். இல்ல
எஸ் சார், ஆமா சார்.
அப்படிங்களா சார்?
ஏன்
உங்க டிரைவிங் லைசன்ஸ் எடுங்க.
காருக்குள்ள இருக்கு, இதை கொண்டு வர்றேன்.
மேடம், உங்க டிரைவிங் லைசன்ஸ் எடுங்க.
நான் வந்து எல்போர்டு எனக்கு கத்து கொடுங்களே.
மேடம், என்ன இது? ஏய் மிஸ்டர்.
உன்னாலதான் என் கிச்சு கிச்சு போச்சு. எனக்கு கிச்சு கிச்சு வேணும்.
How are you? Thank you. அப்பா அம்மா பாட்டி, நான் மேல இருந்து கீழே விழுந்துட்டேன்னு பாத்தீங்களா? அதான் இல்ல, எத்தனை ரவுண்ட்ல கீழே வர முடியும் பார்த்தேன். ஜுஜுபி நாலு ரவுண்ட்ல வந்துட்டேன். நன்றி, மிக்க நன்றி. கொஞ்சம் பின்னாடி தட்டி விட்டுடுங்க. நன்றி நன்றி, உயர்ந்த நன்றி. போதும் போதும் போதும். Thank you, வரேன். சிக்கு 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 சிக்கு.
போலீஸ்காரன் வாத்தியாரே நீ? சிக்கு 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 சிக்கு. படு ஷொக்கா இருக்க வாத்தியாரே.
எப்படி எப்படி?
சிக்கு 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 சிக்கு.
தங்கையா சொரிஞ்சு விடு. Thank you.
Mister Balu,
டேய் அட்ஜஸ்ட் பண்ற அட்ஜஸ்ட் பண்ற. Thank you. Yes madam.
Bill please.
ஐயோ, உங்ககிட்ட நான் பணம் வாங்கலாமா? என்ன பாருங்க, நான் முந்தியெல்லாம் ரொம்ப நல்லா இருப்பேங்க. ஏன் இப்படி ஆயிட்டேன்? உங்க பாட்டியும் டான்ஸையும் பார்த்து பார்த்து அப்படியே உருகி போயிட்டேங்க. I am your craziest fan. உங்ககிட்ட நான் பணம் வாங்கவே கூடாது. ஆனா பில்லுக்கு பதிலா உங்களை ஒரே ஒரு தடவை தொட்டுக்கலாமா?
Ah,
Thank you.
Gloves எடுத்துட்டு தொடுங்களேன்.
இல்ல, இப்படி தொடும்போதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கிளவுஸ் எடுத்துட்டேன்னா என் மேல எனக்கே நம்பிக்கை இல்ல. See you later.
என்னங்க? ஐயோ என்னங்க, என்னாச்சு?
பயங்கர ரவுடி கும்பல், மோட்டார் பைக் கேங் வரானுங்களே, துவம்சம் பண்ணிடுவாங்க மேடம். பெரிய ஹோட்டல்ல சின்ன டிஃபன் கடையா மாத்திருவானுங்களே.
நீங்க பாக்ஸர்னு சொன்னீங்க.
நான் சொல்றதெல்லாம் நீங்க நம்பிடணுமா? Yes yes, I am a boxer.
என்னங்க இப்படி பயப்படுறீங்க? முகமது அலி பேரை சொல்லி ஒரே ஒரு பஞ்சு கொடுங்க, எல்லாரும் ஓடி போயிடுவாங்க.
Mohammed Ali பேரை சொல்லிடலாம் ஈஸி, பஞ்ச் எவன் கொடுக்கறது? Yes yes, you are right. நானே பஞ்சு கொடுத்துருவேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்ல. பட் நான் பஞ்சு கொடுத்தா அவங்கள செத்து போடுவாங்களே, அப்புறம் புதைக்கிறதா எரிக்கிறதான்னு பிரச்சனை வந்துரும். தங்கையா தச்சி முட்டம் வேலை கட்ட வேலை சொல்லிடுடா, அந்த போட மாட்டா. ஒன்றுமில்லை, இன்று விடுமுறை, இன்று விடுமுறை, ஹோட்டல் கிடையாது. சமையல்காரனுக்கு வயிறு சரியில்லை. அது பீஸ் மசாலா செய்யும் போது அது பீஸ் பீஸாக மாறி அவனுக்கு லூஸ் மசாலா ஆகிவிட்டது. இத்துடன் பேதிகள் சேதிகள் முடிவடைந்தன. சாரி.
எங்கெங்கப்பா வலிக்குது?
இங்க அம்மா குழந்தை, நீ நல்லா வளர்ந்து ஒரு நல்ல மசாஜ் கிளப் நடத்துமா. ஏம்மா நீ பிடிச்ச விட மாட்டியா?
ஷாலு, உங்களை இல்ல, ஷாலு போலாமா?
No, I'm Balu.
ஓ போலாமே டாடி. போற வழியில இந்த ஆண்டி அவங்க வீட்ல விட்டு போலாமா?
Why not, pleasure. வா.
ஏங்க அங்கிள் அம்பன் விட்டு போறீங்களே? One minute. Fighting போடும்போது எல்லாத்தையும் மொத்தமா உடைச்சு சண்டை போடுறது அது ஒரு டைப், அது ரொம்ப ஈஸி. ஆனா நீங்க ஜஸ்ட் சாம்பிளுக்கு ரெண்டு மூணு டேபிள் மட்டும் உடைச்சிக்க பாருங்க. You are something great. என்னையா சார் அடிக்கிறீங்க? I am only the owner.
Champion champion. வாங்க.
வாங்க ஆண்டி போலாம். ஏ சாம்பியன் டாடா.
வரேங்க.
அந்த பசங்களே தேவையில்லையே. அரே தங்கையா, டே மூதேவி, சொரீர லெவல்லாம் தாண்டி ஆச்சுடா. அமுக்குறா அமுக்கு. ஐயா எப்பா, இறக்கி இறக்கி இறக்கி.
ஏய் my dear N lover,
Amar, வாங்க கழட்டிக்கலாம்.
நான் ஒரு சன்ஃப்ளவர்.
ரஜினி பறந்து போனானே, என்னை மறந்து போனானே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை எடுத்து போனான்.
பிரபு, பிரபு, பிரபு,
யாரையப்பா?
உங்களைத்தான் பிரபு.
நம்மளையா? என்ன என்ன?
ஜாக்சன் துரை வருகிறார்.
ஜாக்சன் துரையா? யாரடி அது ஜாக்சன் துரை?
பயங்கரமான வெள்ளக்கார பையன்.
ஜாக்சன் துரையா? யாராவது காப்பாத்துக்கப்பா. ஜக்கம்மா நீ காப்பாத்து.
டேய் டேய் டேய், என்னடா நாடகம் நடத்துறீங்க? நீ கட்டபொம்மன்டா, பெரிய வீரன். வெள்ளக்காரனை பார்த்து பயப்படக்கூடாது.
சும்மா இருக்கு சார். அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவன் பயங்கரமான வெள்ளப்பாறை, வெள்ள வெள்ள வெள்ளக்கார பையன் அவன். வர்றாரு, நிஜமான குதிரை மேல வர்றாரு. ஜக்கம்மா காப்பாத்து.
கட்டபொம்மா
துரைய துரைய.
ஐயோ ஐயோ,
கட்டபொம்மா, நீ ஏன் கப்பம் கட்டவில்லை?
கட்டிடுறேங்க கட்டிடுறேங்க, கொஞ்சம் பணம் கஷ்டங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அதற்கு வேணும் தான் இந்த ஜுஜுபி அடமானம் வச்சுக்கோங்க. உங்க காலை விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேங்க.
ஐயோ ஜக்கம்மா,
கூப்பிட்டீங்களா?
அந்த பக்கம் போடா கஸ்மாலா. ஜாக்சன், என்ன கேட்டாய்?
உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை, எங்கள் பேரரசுக்கு கீழரசா இருக்க திரைப்பணம் செலுத்தவில்லை, வெகுகாலமாக வரிப்பணமும் வந்து சேரவில்லை, இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் கூட கட்டவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றமரைத்தாயா? நீர்வாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் உழவருக்கு கஞ்சிக்கலை சுமந்தாயா? அங்கே குஞ்சு விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? மாமனா மச்சானா மானங்கிட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வேரி? போரடித்து குவிக்கும் ஏழு நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியர் உடலை போரடித்து தலை தலை நெற்கதிர்களாக குவித்து விடும் ஜாக்கிரதை. துடிக்கிறது மீசை, அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்திற்கு அறிகுறி. உன்னை சிறைபிடிக்க உத்தரவிடுகிறேன்.
மானம் அழிந்து விடவில்லையடா மரத்தமிழருக்கு. என் மடியிலே கை வைத்த உன் தலை உருண்டு போகட்டும். இது கட்டபொம்மன் இல்லடா, பொம்மன் கட்டம். நாடகம் நடத்துறீங்க கண்ணா. கட்டபொம்மா, மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு வெள்ளையத்தை வந்திருக்கேன். இப்படி பாரு.
ஐயோ, நாங்க இல்ல சாமி, நாங்க இல்ல சாமி, அது வேற. எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
ஓ, தப்பிச்சுட்டாங்களா? எங்க போயிட போறாங்க? எங்க வாத்தி? அலக்திராஜன்.
அஸ்கபத்தா அஸ்கபத்தா அஸ்கபத்தா, விஜோலி விஜோலி விஜோலி, எழுந்திரப்பத்தா எழுந்திரப்பத்தா எழுந்திரப்பத்தா. ஆ, நான் பெறாத மவனே, நம்ம திட்டப்படி நான் சரியான நேரத்துல இங்க வரலன்னா அந்த பாவி பசங்க உன்னை சுட்டு சாம்பலாக்கி இருப்பானுங்களே.
என்ன ஆனந்த கண்ணீர் விடுறீங்க?
அது ஒண்ணு இல்ல, அவனுங்களை நினைச்சுக்கிட்டேன். நம்ம ட்ரூப் போலீஸ் வேஷம் போட்டுக்கிட்டு வந்ததே, அத நிஜ போலீஸ் நினைச்சு ஏமாந்து ஓடிட்டானுங்க. நான் யாரு? குரங்கு வேதாச்சலத்தினுடைய சிஷ்யன்.